இது என்ன நடக்குது, ஏன் இப்படி நடக்குது? இவர் வந்து செல்வ பெருந்தகை உண்மையான ஒரு சிலர் சொல்றாங்க செல்வ பெருந்தகையினாலதான் அந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்த பல சொத்துக்களை மீட்டு தந்தார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இது எது உண்மை? அவரு ஏன்னா செல்வ பெருந்தகை ஆரம்ப கட்டத்திலிருந்து பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு ரவுடிசம் செஞ்சு வந்தவர் அப்படிங்கிற ஒரு கருத்து பெரிய அளவில் நிலவுது.
அங்க நினைவிடம் எதுக்காக வச்சாங்க அது சொல்லுங்க. அந்த இடத்துக்கு மூப்பனாருக்கு என்ன சம்பந்தம்? இன்னொன்று, நீங்க துவங்குகிற போது தவறான செய்திகளை பதிவு பண்ணீங்க. அதுல ஒண்ணு, அந்த இடத்தை ஒரு சேட்டுக்காக லீசு கூட்டாரு மூப்பனார் தலைவரா இருந்தாருன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அதை கொடுக்கிற போது மூப்பனார் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அல்ல, தமாக தலைவர்.
ஓகே ஓகே.
நீங்க அப்டேட் ஆகல. இப்ப 3 நாளைக்கு மேல அந்த வழக்கு வர்ற போது நீதிமன்றத்துல ஜட்ஜி கேட்ட கேள்வி, காங்கிரஸ் கட்சி ப்ராப்பர்ட்டிக்கு தமாக தலைவரை கூட எழுதி கொடுக்க முடியும், எப்படியா வாங்கினேன்னு கேட்டார். நல்ல லட்சக்கணக்கான பேர் இருக்கா, அவனை தெரியும், ஒரு அயோக்கியனை பத்தியே கேட்டுட்டீங்க
ஆமா, ஆனா இப்ப வந்து நீங்க அந்த நிலம் கொடுத்தது, ஏன்னா இவர் செல்வ பெருந்தகை மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, இருக்கா இல்லையா?
சார். நான் என்ன சொல்ல கேட்டு பேசுறேன் சார்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
அந்த இடத்தை காங்கிரஸ் கட்சியுடைய சொத்தை மீட்டு எடுக்கிறது ஒரு குற்றச்சாட்டா? குற்றச்சாட்டுன்னா உங்களுக்கு வேற ஏதோ கோளாறு உங்களுக்கு.
அவர் தனிப்பட்ட முறையில நிறைய குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா?
அது வேற சார்.
வழக்குகள் இருக்கா இல்லையா?
உங்க மேல இல்லையா, என்ன மேல இல்லையா, யார் மேல இல்ல? இந்த பிரச்சனையில அவருக்கு என்ன குற்றச்சாட்டு அதை சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீங்க சொன்னதுல காங்கிரஸ் வந்து என்னைக்குமே ஒரு எதிரியா தான் பாப்பீங்க அப்படிங்கிறீங்க
அது காரணம் அதான் வெளிப்படையா சொல்லு, அப்பதான் உங்களுக்கு சித்தாந்த ரீதியாக லட்சிய ரீதியாக இருக்கிறவங்க சொல்றோம். திராவிட இயக்கங்கள் பாஜகவுக்கு எதிர்க்கிற போது அது தேச விரோத சக்தி, RSS வந்து மதத்தின் பேரால் பண்ணுது அதான் நினைத்தாங்க.
அப்படியே சொன்னாங்க.
அதே RSS சார்பில் பாஜக ஆட்சிக்கு வந்த போது முதல்ல அதிமுக ஆதரிச்சது. அப்புறம் வாஜ்பாய்க்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்து ஒரு ஓட்டுல தோத்து திரும்பி ஆட்சிக்கு வந்தது. ப. சிதம்பரம் அல்ல, அவங்க பாட்டன் சொன்னாலும் சரி, அப்படி சொன்னா காங்கிரஸ்காரனே இல்லை சார். இந்த நாட்டு, இந்த இந்தியாவில ஜனநாயகத்துக்கு புறம்பாக ஒற்றை ஆட்சியை நோக்கி, சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த அரசை கொண்டு போயிட்டு இருக்கு பாஜக அப்படின்னு காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிற போது இந்த ஆட்சி நியாயம் என்று நாளைக்கு சோனியா காந்தி சொன்னாலும் காங்கிரஸ்க்கு விரோதம்.
ஏன்னா அவர் மட்டும் இல்ல, ப சிதம்பரம் மட்டும் இல்ல, சசி அதான்
நான் சொல்லி முடிச்சிட்டேன் சார், நான் சொல்லி முடிச்சிட்டேன் சார். சோனியா காந்தியே சொன்னாலும் அதான் சொல்லிட்டேன்.
அதான் சொல்லிட்டீங்க. இப்போ நீங்க வந்து காங்கிரஸ்ல மிக ஆழமாக அவர்களை நேசித்துக் கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக பல இடங்கள்ல இருந்தீங்க. ஈவன் ராஜீவ் காந்தி அந்த இதுலயும் கூட அவருக்கு ஆதரவாகத்தான் செயல்படுறீங்க, காங்கிரஸுக்கு ஆதரவா நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு ஏன் வந்து ஒரு காங்கிரஸ் அங்கீகாரம் கொடுக்காம வச்சிருக்குது? ஒரு தலைவர் பதவியோ ஒரு இதோ ஒண்ணும் இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லை, என்ன காரணம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஐயா, நீங்க எந்த உலகத்துல இருக்கீங்க? அரசியல் ரீதியான சதியை விசாரித்தது ஜெயின் கமிஷன்.
ஆமா.
அந்த ஜெயின் கமிஷன் அதனுடைய இறுதி அறிக்கையை நீங்க எடுத்து படிங்க. அது முடிக்கிற போது என்ன சொல்லுதுன்னா, இன்னும் எல்லா இதுவும் அந்த ஆவணத்துல இருக்கு. இந்த வழக்கில் கொலை வழக்கில் மூளையாக இருந்து செயல்பட்டவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை என்று இந்த கமிஷன் கருதுகிறது.
ஆமா.
அதுக்கு ரெஃபரன்ஸ் சொல்லுகிற போது,
YouTamil Oodaruppu நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியா நம்மளோட இதுல வந்து ஊடறுப்புல அரசியல் சார்ந்த விஷயங்கள் அண்மை காலமாக பரபரப்பாக போகக்கூடிய பல செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதுல இன்றைக்கு நம்மளோட இணைந்திருப்பவர் திருச்சி வேலுசாமி. வணக்கம் வேலுசாமி சார்.
வணக்கம் வணக்கம்.
திருச்சி வேலுசாமி பத்தி உங்களுக்கு பெருசா ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் பல காலமாக அரசியல்ல மேல்மட்டத்துல என்ன நடக்குது, எப்படி நடக்குதுன்னு எல்லா அரசியல் கட்சியிலையும் ஓரளவுக்கு முழுமையாக நண்பர்களாக இருந்து பழகினால எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இதுல இன்றைய காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியில பயணித்துக் கொண்டிருக்கார். எனக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும், எப்படா இவர் இன்னுமே காங்கிரஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களையும் பல செய்திகளையும் வெளியே சொல்றதுல தயக்கம் இல்லாத ஒரு மனிதராக இருக்கிறார். அதனாலதான் அவருக்கு வந்து காங்கிரஸ் கட்சி தலைவரும் கூட பதவி கிடைக்கலையோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஆனால் இப்ப அண்மை காலமாக அந்த காங்கிரஸ் கட்சியிலே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நீங்க வந்து நான் மேல்மட்டத்து காங்கிரஸ் பத்தி பேசல, டெல்லி காங்கிரஸ் பத்தி பேசல, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற காங்கிரஸ் இதுலயே வந்து இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர் மேல இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல அலிகேஷன்ஸ் இருக்குது. ஒரு அந்த டிரைனேஜ் இதுல வந்து அவர் வந்து தமிழக அரசோட சேர்ந்து ஒரு இணைந்து கொண்டு ஒரு பெரிய கொள்ளை அடிக்கிறாரு, பணத்தை அடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு இது, அவர் சொந்தக்காரை வைத்துக் கொண்டு அடிக்கிறார். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்தாக கருதக்கூடிய காமராஜ் அரங்கம், அதனுடைய நிலங்கள், அந்த நிலங்களை விற்பதற்கான ஒரு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து அதுக்கு அடுத்தது அங்க மூப்பனார், அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக எல்லோராலும் மதிக்கப்பட்ட மூப்பனார் அவர் இருந்தாரு. அவருடைய அவர் இறந்த பின்னார அங்க வந்து அவரை வந்து இது வச்சிருக்காங்க, ஒரு நினைவிடமா வச்சிருக்காங்க. அந்த நினைவிடத்தை எடுக்க வேண்டும் என்ற பெரும் முயற்சி நடக்குது. இது என்ன நடக்குது, ஏன் இப்படி நடக்குது? இவர் வந்து செல்வ பெருந்தகை உண்மையான ஒரு சிலர் சொல்றாங்க செல்வ பெருந்தகையினாலதான் அந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்த பல சொத்துக்களை மீட்டு தந்தார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இது எது உண்மை? அவரு ஏன்னா செல்வ பெருந்தகை ஆரம்ப கட்டத்திலிருந்து பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு ரவுடிசம் செஞ்சு வந்தவர் அப்படிங்கிற ஒரு கருத்து பெரிய அளவில் நிலவுது.
அதே சமயம் அவர் மீட்டு கொடுத்த இந்த செய்திகளையும் சொல்றாங்க. சோ என்னதான் நடக்குது அப்படின்ட்டு அதை பற்றி தெரிந்த முதல்ல நம்ம இதுல இருந்து தொடங்குவோம். வணக்கம் வேலுசாமி சார்.
வணக்கம்.
ஆமா, இப்போ அந்த இதை சொல்லுங்களேன். இப்ப நடந்து கொண்டிருக்கிறது அந்த மூப்பனாரோட அந்த நினைவிடத்தை அகற்றணும் என்கிற இது வந்து எதுக்கு வந்திருக்கு, ஏன் என்ன நடக்குதுங்க?
அங்க நினைவிடம் எதுக்காக வச்சாங்க அது சொல்லுங்க. அந்த இடத்துக்கு மூப்பனாருக்கு என்ன சம்பந்தம்? இன்னொன்று, நீங்க துவங்குகிற போது தவறான செய்திகளை பதிவு பண்ணீங்க. அதுல ஒண்ணு, அந்த இடத்தை ஒரு சேட்டுக்காக லீசுக்கு விட்டாரு மூப்பனார் தலைவரா இருந்தாருன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அதை கொடுக்கிற போது மூப்பனார் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அல்ல, தமாக தலைவர்.
Okay okay.
நீங்க அப்டேட் ஆகல. இப்ப 3 நாளைக்கு மேல அந்த வழக்கு வர்ற போது நீதிமன்றத்துல ஜட்ஜி கேட்ட கேள்வி, காங்கிரஸ் கட்சி ப்ராப்பர்ட்டிக்கு தமாக தலைவரை கூட எழுதி கொடுக்க முடியும், எப்படியா வாங்கினேன்னு கேட்டார். அது முடிஞ்சு போச்சு. அதனால அந்த இதுக்கு சம்பந்தம் இல்லை என்பதை உங்கள் மூலமாக தமிழ் கூறு நண்பர்களுக்கு சொல்றேன்.
இல்ல, நான் அந்த செய்தி சொல்லல. காங்கிரஸ்ல அதாவது தமாக இருக்கும்போது பண்ணாருன்னு சொல்ல. ஆனால் காங்கிரஸ் கட்சி தலைவராக மூப்பனார் பயணித்துக் கொண்டிருந்தார்.
சார், நான் திரும்பி திரும்பி எங்க தப்பு பண்றீங்கன்னா, வெளியில இருந்து பாக்குறது வேற சார், உண்மை என்னன்னு தெரியும்ல. மூப்பனார் எப்ப காங்கிரஸ் வந்தார்? காங்கிரஸ் கட்சிக்காக தங்க வாழ்க்கையை அழித்துக் கொண்டு செத்தவன் பல பேர் இருக்கான். அவனை விட்டு மேனாமணிக்கா இருந்தவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அவர் கல்லூரியில படிக்கிற போது திராவிட கழகம், அவரை காங்கிரஸ் கூட்டி வந்தவர் யாருன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? உங்களுக்கு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ம.பொ.சி கூட ஒருத்தர் இருந்தார், CR Santhanam இருந்தார் தெரியுமா?
ஆமா.
அவரும் இவரும் கல்லூரி தோழர்கள். அந்த CR சந்தானத்துடைய அப்பா தான் கும்பகோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசாமி முதலியார்னு பேரு. அவர் வீட்டுல உட்கார்ந்து வாண்டையார், இப்ப இருக்கிற வாண்டையாருடைய தாத்தா, அவங்க உட்கார்ந்து பேசிக்கிட்ட நேரத்துல தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு 5-6 குடும்பத்துல யாராவது இருந்தாலும் அரசியல் கட்சி நடத்த முடியும், எல்லா கட்சியிலும் ஒரு எண்ணம் இருந்த காலம். யாராவது நல்ல பையனை தேடணும் அப்படிங்கும் போது இந்த CR Santhanam தான் இந்த குடும்பத்தில் இருக்க பையன் நண்பன், அவனை வேணா கூட்டு வரட்டுமான்னு கேட்கிறாரு. அவருக்கு கட்சி யாருன்னு கேட்கிறாங்க அவங்க. இல்ல, அவர் திராவிட கழகம் பேசுவாரா, நான் சொன்னா வருவாரு. இப்படி வந்தவர் இவரை போய் என்னமோ பிறக்கிற போதே காங்கிரஸ்ல ஊறி தொலைஞ்சவருன்னு நினைச்சா அது உங்களுடைய தவறே ஒழிய அது உண்மை அல்ல. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியுடைய பெயரில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்ல இவர் அந்த கட்சியிலேயே இல்லாம இருந்து தனியா ஒரு கட்சி நடத்துறவரு, இவர் எப்படி எழுதி கொடுக்க முடியும்? காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தாலும் நீங்கள் சட்டத்தை சரியாக புரிந்து கொண்டால் ஒரு ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டியை விற்பதற்கு ட்ரஸ்ட் உறுப்பினர்களே கூட முடியாது. கோர்ட் அதற்கான அனுமதி வாங்கணும். இது எதுவுமே கடைபிடிக்கப்படல. அப்புறம் எப்படி செல்லும்? அதே நீதிமன்றம் சொல்லும், நான் புதுசா சொல்ல. அதனால அந்த வழக்கு முன்னாலே செத்து போச்சு, உங்களுக்கு அந்த செய்தி வரலன்னு நினைக்கிறேன், அதனால கேட்டீங்க. அடுத்த ஒண்ணு சொல்றேன், ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொன்னால் அது உண்மையாகும் போல, இவன் வித்ததை நியாயப்படுத்துறதுக்காக இவர் விற்க போறார் விற்க போறார் என்பது போல திருட ஓடி பிடிச்சு வர நேரத்துல திருடனை அந்த முன்னால வர்றான் முன்னால வர்றான்னு சொல்ற கதையா இவங்க எல்லாம் செல்வ பெருந்தகை சொல்றாங்க. செல்வ பெருந்தகை நீங்க சொன்னீங்க வழக்கு சொன்னீங்க பாருங்க, அந்த வழக்கும் அந்த கோர்ட்ல வந்துச்சு.
ஆமா,
அந்த கோர்ட்ல அவங்க கேட்டது என்ன தெரியுமா? நீங்க சொன்ன அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவர் யாரோ, ஏன்னா நம்ம வெளியில இருக்கிறனால பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், அவரை நீதிமன்றத்தில் நிறுத்துறாங்க.
சரி, ஓகே
நீதிபதி நீங்க யாருன்னு கேட்கிறாரு. நான் இதுக்கு முன்னால இந்த மாநிலத்துல செஞ்சா அந்த மாநிலத்துல செஞ்சாலும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதற்கு அப்புறம் சொல்றாரு, இந்த சேவையை பாராட்டி இந்த அரசாங்கம், பாஜக அரசாங்கம் அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்திருக்கு. அது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே.
அவருக்கு தான் இந்த கான்ட்ராக்ட் தமிழ் அரசு கொடுத்திருக்கு.
ஓ
அவருக்கு இவர் நண்பரா இருக்கலாம், இல்ல எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்புறம் இவர் எப்படி ஊழல் பண்ண முடியும் செல்வ பெருந்தகை? அது ஊழல் நடந்திருந்தாலும் அரசாங்கம் யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தோ அவங்க பேர்ல இருக்க முடியும். அதை விட்டு இவர் மேல சொல்வது என்பது தெரிந்தே உணர்ந்தே ஒரு பொய்யை புனைகிறார்கள்.
இல்ல, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி, மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி, இன்னைக்கு அண்ணா சாலையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டின்னு பார்த்தோம்னா அது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி. அதுக்கு வந்து ஒரு வேல்யூன்னு சொல்ல கூட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இதா இருக்கலாம். அப்படிப்பட்ட இடத்த வந்து இத்தனை காலமாக அந்த காங்கிரஸ் அமைப்போட இருந்த இது இன்றைக்கு எப்படி வந்து அது மாறுது? அது வந்து மாறுறதுக்கு என்ன திட்டமிட்டு ஏன்னு கேட்டா, நீங்க இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் நம்ம மல்லிகார்ஜுன கார்கே, அவரும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறது ஒரு தெரியும். அவருக்கும் அவர் வந்தோன்னா இவருக்கு ஒரு உயர் பதவி கொடுத்து எனக்கு தலைவராக உட்கார்ந்து இருக்கார் அப்படிங்கறது ஒரு இது இருக்குது. அப்போ அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போகுதா? எப்படி வந்து நீங்க தனியா இருக்கு, அது அவர் வந்து பத்மஸ்ரீ வாங்கினவரா இருக்கட்டும், தனியாருக்கு எப்படி கொண்டு கொடுக்கலாம்?
ஏங்க நீங்க ரெண்டையும் தனித்தனியா குழப்புறீங்க. இந்த கான்ட்ராக்ட் கொடுத்து அரசாங்கத்தையும் காங்கிரஸ் கட்சி பிரச்சனையை ஒன்னாக்குறீங்க, அது இல்ல முதல்ல. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியினுடைய ட்ரஸ்ட அதை திரும்பி மீட்டெடுக்கிறத போய் அதை போய் ஊழல் சொன்னீங்கன்னா அது உங்கள் தவறுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் ப்ராப்பர்ட்டியில இன்னொருத்த உட்கார்ந்து இருக்கான், அவனை வெளியனுப்புறதுக்கு நான் எடுக்கிற முயற்சி அதை தப்புன்னு சொல்லுவீங்களா? அந்த தவறுக்கு காரணமாக குறை சொல்றதை விட்டுவிட்டு நீங்க முதல்ல கேட்டீங்கல்ல, மூப்பனார் பெரிய கோடீஸ்வரன், அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தானே, உங்க சிலையை உங்க ஊர்ல போய் 1000 ஏக்கர் கூட வச்சுங்க.
ஆமா
காமராஜால் உருவாக்கப்பட்ட ட்ரஸ்ட் வைக்கிறதுக்கு நீ யார்? காமராஜருடைய சமாதியை இங்க வைக்கலையே, அவர் தானே உருவாக்குனாரு.
ஆமா
அவருடைய பெயரை நிலைநிறுத்துற அளவுக்கு காமராஜ் அரங்கம் என்று சென்னையிலேயே அதை விட பெரிய அரங்கம் இன்னைக்கு இல்ல. அதை கட்டியவர் பாராமச்சந்திரன்.
ஆமா.
அந்த பாராமச்சந்திரன் கூட இங்க வைக்கல. ஏனென்றால் காமராஜர் உருவாக்குற போது அவர் சொன்னதை சொல்ற வாய்மொழியை நான் கேட்டிருக்கேன் சின்ன வயசுல. அங்கே மட்டுமல்ல, சத்தியமூர்த்தி பவனுக்குள்ள கூட என்னுடைய பெயரோ என்னுடைய சிலையோ வைக்க கூடாதுன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு புனிதனால் உருவாக்கப்பட்ட சிலையை கபலீகரம் செஞ்ச இந்த அயோக்கியர்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
அப்ப மூப்பனார்
நிச்சயமா இதுல பொய் இருக்கு. அவருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் கேட்க சொல்லுங்க. அவங்க ஊர்லயே அவங்க நிலத்தை எடுத்து ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போராட்டம் பண்ணாங்க தெரியுங்களா?
சரி,
அவருடைய சொத்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சேர்ந்த சொத்து, அதை ஒரு கபலிகர் வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு கம்யூனிஸ்ட் போராட்டம் நடத்துறாங்க.
ஆமா.
அதெல்லாம் வரலாறு தெரியுங்க, அது ரொம்ப நாற்றடிக்கும்.
இல்ல நாத்தம் அடிக்குதுன்னா நீங்க சொல்லுங்க.
அதான் சொல்லு,
மூப்பனாரை பத்தி மிகப்பெரிய உயர்ந்த ஒரு இதுல இருக்காங்க
யார் இருக்கா? விவரம் தெரியாத இருப்பான், விவரம் தெரிஞ்சே இருக்க மாட்டான்.
எல்லாரும். இல்ல இல்ல அப்ப
நீங்க விவரம் தெரிஞ்சதா இல்ல நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இல்ல பல பேர் வந்து இந்த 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 இப்ப
சார், நான் தான் வெளிப்படையா சொல்லிட்டேனே, விவரம் தெரிஞ்சவன் உயர்வா நினைக்க மாட்டான் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டேன்.
சரி, அவர் செஞ்ச இல்லைங்க.
மறைந்து போன ஒருத்தரை பத்தி கொடி நோண்டி இருக்கிற நோண்டி அதை சொல்ல விரும்பல. ஆனாலும் அவருக்கும் நேர்மைக்கும் சம்பந்தம் இல்லை, அவருக்கும் ஒழுக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அவருக்கும் தியாகத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அவருக்கும் காங்கிரசுக்கே சம்பந்தம் இல்லைங்கிற. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் சார், காமராஜர் இறக்கிற வரை மூப்பனாருடைய இடம் என்ன? நெடுமாறன் 71ல தேசிய திருவிழா நடத்துறாரு மதுரையில. அந்த மேடையிலாவது மூப்பனார் இருந்திருக்காரா? கூட்டத்தோடு கூட்டமா வேடிக்கை நாங்க பார்க்கிறோம், எங்க பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்தோம். காமராஜர் இறந்ததற்கு பின்னால் தான் வேறு குறுக்கு வழியிலே போய் டெல்லியிலே தன்னை பலப்படுத்திக் கொண்டவர். நான் ரொம்ப நாசுக்கா சொல்றேன், நீங்க அதை போய் இந்த கட்சிக்கு தியாகம் பண்ணவன் லட்சக்கணக்கான பேர் இருக்கான். அவன் ஒரு தியாகியை போற்றுங்கள், மீண்டும் ஒரு தியாகி தோன்றுவான். ஒரு அறிஞரை போற்றுங்கள், மீண்டும் ஒரு அறிஞன் தோன்றுவான். ஒரு இந்த மாதிரி ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா? நல்ல மனுஷனை பத்தி கேளுங்க, யாரை கேட்டாலும் நல்ல மனுஷன் வருவான்.
இல்லைங்க, தமிழ்நாட்டுல ஒரு நல்ல மனிதராக, ஒரு உயர்ந்த மனிதராக
அயோக்கியனை பத்தி கேட்டு அதை பண்ணுவான். சார், திரும்பி திரும்பி சொல்றேன், நல்ல மனிதன் சொன்னா உங்களே நான் சந்தேகப்படுவேன், அல்லது உங்களுக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியலன்னு முடிக்கு வந்துருவேன்.
ஆமா, இல்ல இல்ல
நல்ல லட்சக்கணக்கான பேர் இருக்கா, அவனை தெரியல, ஒரு அயோக்கியனை பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா. ஆனா இப்ப வந்து நீங்க அந்த நிலம் கொடுத்தது, ஏன்னா இவர் செல்வ பெருந்தகை மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு, இருக்கா இல்லையா?
சார், நான் என்ன சொல்ல கேட்டு பேசுவேன் சார்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
அந்த இடத்தை காங்கிரஸ் கட்சியுடைய சொத்தை மீட்டு எடுக்கிறது ஒரு குற்றச்சாட்டா? குற்றச்சாட்டுன்னா உங்களுக்கு வேற ஏதோ கோளாறு உங்களுக்கு.
அவர் தனிப்பட்ட முறையில நிறைய குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா?
அது வேற சார்.
வழக்குகள் இருக்கா இல்லையா?
உங்க மேல இல்லையா, என்ன மேல இல்லையா, யார் மேல இல்ல? இந்த பிரச்சனையில அவருக்கு என்ன குற்றச்சாட்டு அதை சொல்லுங்க
ஓ, இந்த பிரச்சனை மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க, அவரோட தனிப்பட்ட இதா பாக்கல.
சார். ஒரு நீங்க யோகியா சொல்லுங்க, சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. ஆமா.
உங்க வீட்டம்மா கிட்ட கேட்டா தெரியும். நீங்க ஒரு பிரச்சனையை பற்றி பேசுவோம், அதை விட்டுட்டு இவர் யோக்கியமா அப்படி பேசுவது என்பது பிரச்சனையை திசை திருப்ப பயன்படும் சார்.
இல்ல இல்ல, நான் யோகினா இல்லையா நான் முடிவு பண்ணல.
அதைத்தான் நான் சொல்றேன், யாரா இருந்தாலும் சரி, அவன் யோக்கியனா. இது கண்ணதாசன் தான் சொல்லணும். ஒரு முறை பேசுறார்.
பயப்படாத, பயப்படாதடா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
காமராஜரை பற்றி பேசிட்டு இதெல்லாம் பேசினா என்ன தெரியுமா சொல்வார்கள்? ஏ கோப்பை கவிஞா, ஏ கண்ணதாசா, ஏ கூத்திக்கல்லா என்றெல்லாம் சொல்வார்கள். ஆமாம், இதுல எது புதுசு? நான் யோக்கியன் என்றா பேச வந்திருக்கிறேன். ஒரு யோக்கியனுக்காக வாதாட வழக்கறிஞர் நான். வழக்கறிஞர் குடித்தால் என்ன, கூத்தியாளிடம் இருந்தால் என்ன, அவன் சொல்லுகிற வழக்கு சரியா இல்லை என்பதுதான். அதை போல இன்றைக்கு எடுத்துக்கிற இந்த நடவடிக்கை இருக்கிறது செல்வ பெருந்தகை, அது சரியா என்று விவாதித்தால் அது அறிவுபூர்வமானது. அவர் கருப்பா இருக்காரு, கை கொஞ்சம் நீளமா இருக்கு, உடம்பு வயிறு கொஞ்சம் குண்டா இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுடைய கருத்து குருடு.
இல்ல இல்ல, தனிப்பட்ட நம்ம இதுக்கு போக வேண்டாம்.
அதைத்தான் சொல்ற. தனிப்பட்டவர்களை கேட்கறதெல்லாம் உங்களுக்கு புரியும், அப்படிதான் சொல்றோம், வேற வழி இல்லை.
தனிப்பட்ட இதுல போக வேண்டாம். அல்ல, தனிப்பட்ட இதுல போகல நாங்க.
நீங்க தனியா தான் கேட்டீங்க, கேட்ட கேள்வி அதுதான் சார்.
இல்ல, தனியா கேட்டோம்னா அவர் மேல வழக்குகள் இருக்குது, அது சாதாரண வழக்கு இல்ல.
நான் என்ன அதைத்தான் தனிப்பட்ட கேட்டா திரும்பி இப்படிதான் பதில் வருங்க.
அதான் அதான் அது விட்டுருவோம். இது அடுத்தது போவோம், சரிங்களா? இப்போ நீங்க வந்து காங்கிரஸ்ல மிக ஆழமாக அவர்களை நேசித்துக் கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக பல இடங்கள்ல இருந்தீங்க. ஈவன் ராஜீவ் காந்தி அந்த இதுலயும் கூட அவருக்கு ஆதரவாகத்தான் செயல்படுறீங்க, காங்கிரஸுக்கு ஆதரவா நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு ஏன் வந்து ஒரு காங்கிரஸ் அங்கீகாரம் கொடுக்காம வச்சிருக்குது? ஒரு தலைவர் பதவியோ ஒரு இதோ ஒண்ணும் இதுவரைக்கும் கொடுக்கவே இல்லை, என்ன காரணம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நான் என்னன்னா, நான் வளர்ந்த முறை அதை சொல்லிட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். சரி, இந்தியாவுல உயர்ந்த கட்ட பதவி பிரதம மந்திரி, கரெக்டா? இந்த 75 ஆண்டுகள பிரதமர் பேரை வரிசையா சொல்லுங்க, சொல்லுங்க கொஞ்சம். நீங்க விவரம் தெரிந்தவர், பெரிய ஊடகவியலாளர், சொல்லுங்க வரிசையா.
அதான் இல்ல, என்ன அது எந்த காரணத்துக்காக கேக்குறீங்க?
உங்களை அப்ப சொல்ல முடியல, சரியா?
இல்ல என்ன காரணத்துக்காக கேக்குறீங்கன்னு சொல்லுங்க.
நான் காரணம் நீங்க கேட்கறது காரணம் கேட்டாலும் கேட்கிற பதில் சொல்றேன்.
இல்ல, பல எல்லாருமே தெரியுங்க, பிரைம் மினிஸ்டர் யாரா இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க சார், சும்மா கதையெல்லாம் விடாதீங்க, சொல்லுங்க.
நேருல இருந்து ஒரு ஒருத்தரா பண்ணலாம்.
நேரு, அதுவே தப்பு, ஆரம்பமே தப்பு.
நேரு, இந்திரா காந்தி, அடுத்தது உங்க ராஜீவ் காந்தி. என்னங்க?
இந்திரா காந்திக்கு நேருக்கும் நடுவில் சாஸ்திரி ஒருத்தர் இருந்தாரா?
ஆமாமா, நீங்க ஓ லைனா கேக்குறீங்களா நீங்க?
அப்ப அது உங்க அறியாமைக்கு வெளிச்சம் போடுறீங்க.
இல்ல இல்ல, பிரைம் மினிஸ்டர் கேட்டீங்க, நான் பிரைம் மினிஸ்டர் பேர் தான் சொல்றேன் நானு.
இல்ல, பிரைம் மினிஸ்டர் வரிசையா சொல்லுங்க.
ஓ வரிசையா?
ஏன்னா எதுக்காக சொல்றேன்னு இப்ப சொல்லுங்க.
சொல்லுங்க.
உச்சகட்ட பதவி இருந்தது இதுதான் நிலைமை. ஆனா பஞ்சாயத்து போர்டு மெம்பரா கூட இல்லாத காந்தி தான் இந்த நூற்றாண்டுகளுக்கு பின்னால 5 வயசு குழந்தைகிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அதனால அங்கீகாரம் என்பது வகிக்கிற பதவியில் இல்லை, அவன் வாழ்கிற வாழ்க்கை முறையில் இருக்கிறது. அதைத்தான் இல்ல இல்ல அது அப்ப நீங்க வள்ளுவனை திட்டீங்கன்னு அர்த்தம். வள்ளுவன் என்ன சொன்னா, அவன் வாழ்ந்த வாழ்க்கை அவரவர் எச்சத்தால் காணப்படும் தான். வாழ்கிற போது எம்எல்ஏவா எம்பி அல்ல. புது கவிஞன் சொன்ன சொல்லட்டுமா? இவன் எம்எல்ஏ ஆனான், எம்பி ஆனான், அமைச்சரானான், முதலமைச்சரானான், மனிதனாக மாறாமலே மாண்டு போனான். ஆனா எம்எல்ஏ விட, எம்பியை விட, மந்திரியை விட, முதலமைச்சரை விட, என் பிரதமரை விடவே மனிதனாக வாழ்வது பெருசுதான். நான் அந்த ஜாதி.
அப்ப பிரைம் மினிஸ்டர் வந்தவங்க முதலமைச்சரா இருக்கிறவங்க எல்லாம் மனிதரா இல்லைங்கிறீங்களா?
நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுங்க, உங்க விருப்பம்.
இது செவத்துல வெறும் வெள்ளை மட்டும் இல்ல, பல கலர் இருக்குங்கிற. அப்ப கருப்புங்கிறீங்களான்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அது மாதிரி நான் சொல்லுவது மனிதராக வாழ்வதுதான் ஒருவருடைய அங்கீகாரம் சொல்றேன்.
ஆமாமா, கண்டிப்பா. அது அந்த ஆனா உங்களோட பெருந்தன்மை இதுல காமிக்குது.
அது இல்லாமல் நீங்க எந்த பதவியை வைத்து இல்லை.
நீங்க வந்து பதவிக்காக ஆசைப்படல. திருவள்ளுவர் வள்ளுவர் ஐயா சொல்ற மாதிரி நீங்க வந்து அதுக்கான ஆசைப்பட்டு நீங்க போகல. ஆனால் அது வந்ததுன்னா ஏத்துக்குவீங்களா?
கட்சி அவர்களே தந்தால் ஏற்றுக்கொள்ள நான் தயார், அதுல சந்தேகம் இல்லை. பிரதமர் பதவியே தந்தாலும் யாருட்டையும் தலை குனிஞ்சு கை நீட்ட நான் எந்த காலத்திலும் இருக்க மாட்டேன். அது என் கால வாழ்க்கையே கிடையாது.
ஆமா, இல்ல அதாவது இப்போ ராஜீவ் காந்தியோட அவங்க கொல்லப்பட்ட விவகாரம் குறித்து நீங்க வந்து முதல் முதலாக சுப்பிரமணிய சாமி மீது மிகப்பெரிய இதையும், அதுக்கு பின்னர் சந்திராசாமியும் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது சுப்பிரமணிய சாமி தான் இதுல வந்து மூலம் சொல்லி சொன்னது வந்து நம்ம வேலுச்சாமி தான். ஏன்னா எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டுல யாருமே அதை பத்தி பேசாம இருந்த ஒரு காலத்துல கூட்டம் போட்டு கோயம்புத்தூர்ல முதல்ல ஒரு கூட்டம் போட்டாரு. கோயம்புத்தூர்ல ஒரு பொது கூட்டம் போட்டு அதை வந்து நின்று மேடையில பேசினது அன்னைக்கு வந்து அவருக்கு அந்த பெரும் திரளான மக்கள் எல்லாருமே வந்து அவ்வளவு ஒரு ஆச்சரியமா கேட்டாங்க, என்னடா இவர் வந்து காங்கிரஸ் கட்சியா இருக்காரு, இவர் வந்து சுப்பிரமணிய சாமி மேல இப்படி ஒரு பழி போடுறாரு, சுப்பிரமணிய சாமி கூட இருந்தவர் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்ப நம்மளுக்கு என்ன கேள்வினா, இது வந்து அவர் வந்து ஏன் சுப்பிரமணிய சாமி இப்ப இதா இருந்தாரு, ஏன் அவர் மேல பழி போடுறாருங்கிற செய்தி எல்லாம் வந்து பல பல அதாவது உண்மையை சொன்னாருன்னு சொல்லலாம்.
பழி அல்ல, உண்மை வேறு பழி வேறு.
அந்த வரலாற்றை நம்ம பல பல இடங்களுக்கு அவர் சொல்லிட்டார். ஆனால் இதுவரைக்கும் ஏன் அவர் மீது ஒரு வழக்கு நீங்க போடல?
ஐயா, நீங்க எந்த உலகத்துல இருக்கீங்க? அரசியல் ரீதியான சதியை விசாரித்தது ஜெயின் கமிஷன்.
ஆமா,
அந்த ஜெயின் கமிஷன் அதனுடைய இறுதி அறிக்கையை நீங்க எடுத்து படிங்க. அது முடிக்கிற போது என்ன சொல்லுதுன்னா, இன்னும் எல்லா இதுவும் அந்த ஆவணத்துல இருக்கு. இந்த வழக்கில் மூளை கொலை வழக்கில் மூளையாக இருந்து செயல்பட்டவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை என்று இந்த கமிஷன் கருதுகிறது. அதுக்கு ரெஃபரன்ஸ் சொல்லுகிற போது one Mister E Velusamy from Tamil Nadu on his affidavit, இது நம்பர் 1. ரெண்டாவது, a intimate story written by Govindan Kutty, ரெண்டாவது. மூன்றாவது, குறிப்பாக அமெரிக்காவில் வருகின்ற ஒரு பத்திரிகையில் குறிப்பிட்ட நாளில் வந்த ஒரு ஆர்டிகிள். இதுல ஒரு மனிதனுடைய வாக்குமூலத்தை என்ன மட்டும்தான் குறித்து இந்த அடிப்படையில் சந்தேகப்படுறோம், ஆகவே இதை மட்டும் விசாரிப்பதற்கு சிபிஐ தனியாக வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி தீர்ப்பு சொன்னதன் அடிப்படையில் காங்கிரஸ் ஆட்சியில் அல்ல, வாஜ்பாய் பிரதமராக இருக்கிற போது அந்த அறிக்கையை அமைச்சரவையில் வைத்து விவாதித்து ஆக்ஷன் டேக்கிங் ரிப்போர்ட் கொடுக்குது சிபிஐ. இந்த ஒரு வழக்கை மட்டும் விசாரிப்பதற்கு ஒரு குழு போடணும், அதுதான் NDMA, பல்நோக்கு புலனாய்வு குழு. அந்த குழுவில் விசாரணை தொடங்குகிற போது முதல் 8 நாட்கள், ஒரு நாள் 2 நாள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் விசாரித்த என்ன மட்டும்தான். என்னுடைய வழக்கையெல்லாம் விசாரித்து கடைசி நாள் வருகிற போது பெயர் சொல்ல விரும்பல, அவருடைய தலைமை IPS அதிகாரி விழும சொன்னார், என்னுடைய இந்த இவ்வளவு கால ஆண்டு கால வரலாற்றில் இப்படி ஒருவனை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார்.
ம் ம் இல்ல, இப்ப நான் கேட்கறது வந்து சொல்லுங்க.
இல்ல, நான் திரும்பி அதான் சொல்லி முடிக்க போறேன். அதற்கப்புறம் அந்த MDMA விசாரணை வந்தது.
ம் ம்
அதுல MDMA வந்து பரிந்துரை செய்த அந்த ஜெயின் கமிஷன் 19 பேருடைய பெயரை குறிப்பிட்டு இவர்கள் எல்லாம் விசாரித்தால் தான் உண்மை வரும்.
ம் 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 ம்
முதல் பெயர் சந்திராசாமி, இரண்டாவது பெயர் சுப்பிரமணிய சாமி, மூன்றாவது பெயர் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி. இதெல்லாம் சொல்லும்போது குற்றவாளிங்கிறதுக்காக அல்ல, இவர்கள் எல்லாம் எதற்காக விசாரிக்கணும்னு குறிப்பு போட்டாங்க. அதுல திமுக தலைவர் கருணாநிதி பற்றி சொல்லுகிற போது, இந்த சம்பவம் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு வரை தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர், சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பற்றி அவருக்கு தான் அதிகம் தெரியும், அதனால விசாரிக்கணும். அது மாதிரி அவர் குறிப்பிட்ட 19 பேரும் குற்றவாளின்னு சொல்லல, எதற்காக விசாரிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இது சோகம் என்னவென்றால், 20 ஆண்டுகளுக்கு மேலே அந்த கமிஷன் விசாரித்த, அந்த MDMA விசாரித்தோம். முதல் ஆள் சந்திராசாமியை கூப்பிடவே இல்லை. ரெண்டாவது ஆள் சுப்பிரமணிய சாமி இன்னும் இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் கூப்பிடல. என்னை 8 நாட்கள் விசாரித்த அந்த சிபிஐ புலனாய்வு அமைப்பு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் என்று விசாரிச்சாங்க. இன்னைக்கு வரல வழக்கில்ங்கிறதான் ஒரு மிகப்பெரிய சோகம். இதை வந்து மக்கள் இயக்கமாக கொண்டு வரணும் நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன். மக்களுக்கெல்லாம்
இப்ப நீங்க இந்த சொன்னீங்கல்ல, இப்ப வந்து அதாவது அரசியல்வாதிகள்னு சொல்றது, அதாவது ஆட்சியாளர்கள், இப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யறவங்களும் சரி, அல்லது வேற இப்ப ஓபிஎஸ் இருக்கும்போது அவர் அப்படி பண்ணான்னு சொன்னீங்க. அதே ஓபிஎஸ் இன்னைக்கு வந்து காலில் விழுந்து கிடக்கிறாரு, போய் ஏதாச்சும் பார்க்க முடியலன்னு கிடக்கிறாரு. அதே போல வந்து திமுகவும் வந்து சொல்லிட்டு இருக்குது, நாங்க வந்து மோடியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்றாங்க, நிறைய இதை எதிர்க்கிறாங்க. ஆனால் இந்த சமயத்துல இப்போ டெல்லியில போயிட்டு ஒரு வேற ஒரு நிகழ்ச்சிக்காக போயிட்டு இன்னைக்கு வந்து தனியா போய் சந்திச்சுட்டு வந்த காரணம் வந்து வேற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் இதுல வந்து அவங்க பையன் வந்து மாட்டிட்டான், புல்லுக்கு மாட்டிட்டான், அதனால போய் தப்பிக்கிறதுக்கான வழிகள் என்ன, அவங்களுக்கு வேண்டியது செஞ்சால் விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசினதாக எல்லா ஊடகங்களையும் வருது.
என்ன சந்திச்சது
இதுல வந்து நான் டெல்லியில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சிலரையும் இங்க சந்திச்சு கேட்டோம், இந்த மாதிரி என்னன்னா, ஆமா அந்த மாதிரிதான் நடந்தது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடியே வந்து, அதாவது ஸ்டாலின் வந்து டெல்லி போறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே கனிமொழி போய் நிர்மலா சீதாராமனை தனியா பார்த்துட்டு, அமித்ஷாவை தனியா பார்த்துட்டு, அவங்க கிட்ட இந்த மாதிரி வருவாரு பார்க்கணும், முதலமைச்சர் வராரு, உங்களுக்கு தனியா சந்திக்கணும் அப்படின்னு எல்லாம் இப்ப எல்லா பர்மிஷன்லாம் வாங்கிட்டு தான் இவர் போயிருக்கிறதா இன்னைக்கு வந்து செய்திகள் வருது. அந்த செய்திகள் எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நீங்க என்ன, உங்களுக்கு அந்த செய்திகள் இன்னும் நிறைய தெரியுமில்ல?
உங்களுக்கு தெரியாம கேக்குறீங்க, நான் சொல்ல மாட்டேன். என் வாயில உண்மையை சொல்ல வைக்கணும்னு கேக்குறீங்க, எனக்கு புரியுது. ஒன்றை நான் தெளிவா சொல்றேன். இந்தியாவில் நூற்றுக்கணக்கான அரசியல் கட்சிகள் இருந்தாலும் பாஜகவோடு காங்கிரஸ் தான் எந்த காலத்திலும் கூட்டணி சேராது, அது நான் சொல்ல முடியும். மற்ற கட்சிகள் சேரலாம், சேராமல் போகலாம், இதுதான் யதார்த்தம். இதுல போய் நேற்று எதிர்த்தாங்களா, இன்னைக்கு ஆதரிச்சாங்க, இன்னைக்கு எதுக்குறாங்க, நாளைக்கு ஆதரிப்பாங்களா? இந்த கேள்விக்கு ஒரே விடை, பாஜகவோடு காங்கிரஸை தவிர வேறு யாரும் ஆதரிக்கின்ற வாய்ப்பும் இருக்கிறது, எதிர்க்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அதை நீங்க அந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டால்தான் இந்த கேள்விக்கு விடை தானே புரியும்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னதுல காங்கிரஸ் வந்து என்னைக்குமே ஒரு எதிரியா தான் அங்க பாப்பீங்க அப்படிங்கிறீங்க.
அது காரணம் அதான் வெளிப்படையா சொல்லு, அப்பதான் உங்களுக்கு புரியும். சித்தாந்த ரீதியாக லட்சிய ரீதியாக இருக்கிறவங்க சொல்றோம். திராவிட இயக்கங்கள் பாஜகவுக்கு எதிர்க்கிற போது அது தேச விரோத சக்தி, RSS வந்து மதத்தின் பேரால் பண்ணுது அதான் நினைத்தாங்க.
அப்படியே சொன்னாங்க.
அதே RSS சார்பில் பாஜக ஆட்சிக்கு வந்த போது முதல்ல அதிமுக ஆதரிச்சது. அப்புறம் வாஜ்பாய்க்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்து ஒரு ஓட்டுல தோத்து திரும்பி ஆட்சிக்கு வந்தது. அப்ப திமுக ஆதரிச்சது. அப்ப திமுக தலைவர் பத்திரிகை எழுதுனது, RSS ஒன்றும் மக்கள் விரோத இயக்கம் அல்ல. அவங்க சொன்னது தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிடர் கழகத்தை போல அது சமூக சீர்திருத்த இயக்கம் சொல்லிட்டாங்க.
அதான் சொல்லிட்டாங்க.
இதுக்கு அப்புறமா நான் போய் என்னத்தங்க சொல்றேன்?
சரி, திராவிட கட்சிகள் அப்படி சொன்னது இருக்கட்டுங்க. நீங்க சொல்லும் பொழுது சொன்னீங்க காங்கிரஸ்ல வந்து கண்டிப்பாக என்னைக்கும் வந்து பிஜேபி எதிர்ப்புன்னு. ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி உங்களோட ப. சிதம்பரம் வந்து அவ்வளவு தூக்கி வச்சு பேசுறாரு மோடியை.
என்ன சொல்றாரு தூக்கி வச்சு என்ன சொல்றாரு?
அவரோட ஆட்சி நல்லா இருக்கு, நல்லாட்சி பண்றாரு, போர் தொடுத்தது வந்து சரியான இதில் போயிருக்குது அப்படின்னு ரொம்ப பெருமையா பேசுறாரு.
ப. சிதம்பரம் அல்ல, அவங்க பாட்டன் சொன்னாலும் சரி, அப்படி சொன்னா காங்கிரஸ்காரனே இல்லை சார். இந்த நாட்டு, இந்த இந்தியாவில ஜனநாயகத்துக்கு புறம்பாக ஒற்றை ஆட்சியை நோக்கி, சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த அரசை கொண்டு போயிட்டு இருக்கு பாஜக அப்படின்னு காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிற போது இந்த ஆட்சி நியாயம் என்று நாளைக்கு சோனியா காந்தி சொன்னாலும் காங்கிரஸ்க்கு விரோதம்.
ஏன்னா அவர் மட்டும் இல்ல, ப சிதம்பரம் மட்டும் இல்ல, சசி அதான்
நான் சொல்லி முடிச்சிட்டேன் சார், நான் சொல்லி முடிச்சிட்டேன் சார். சோனியா காந்தியே சொன்னாலும் அதான் சொல்லிட்டேன்,
அதான் சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே. சசி தரூரும் இந்த மாதிரி இப்பதான் பேசி கொண்டிருக்காரு. ரொம்ப அதான் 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 ஆமா
ராகுல் காந்தி சொன்னாலும் நான் அப்படி சொல்லுவீங்களா? யார் சொன்னாலும் ஆள் முக்கியம் அல்ல, சொல்லுகின்ற விஷயம்.
கண்டிப்பா.
பாஜகவை ஆதரிக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் ஜனநாயகத்துக்கு புறம்பானவர்கள், சர்வாதிகாரத்துக்கு ஆதரவாக போறவர்கள். அதுதான் இந்த எளியவன் வேலுசாமி எங்க வேண்டாலும் எப்ப வேண்டாலும் யார் முன்னாலும் பேச தயார்.
ம். அப்போ உங்களுடைய முதலமைச்சரா 2-3 இது நிதியமைச்சராக 2-3 தடவை இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அவர் பேசினது தவறு, உடன்பாடு இல்லை, அது தவறு அப்படிங்கிறீங்க.
ஆனா 100% இருந்தாலும் சரிங்க, பிரதம மந்திரியா இருந்தாலும் சரிங்க, இந்த கருத்தியல் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆமா, ஏற்காது.
காங்கிரஸ் கட்சி ஏற்காதுங்கிறீங்க. ஆமா, சரி. இப்போ அந்த பரபரப்பான சூழல்ல, பரபரப்பான இந்த பேட்டியில பல விவாதங்கள் நம்ம வந்து அவரே சங்கடப்படுற மாதிரி இருந்தாலும் சில கேள்விகள் கேட்டு அவர்கிட்ட இருந்து நிறைய பதில் வாங்கியிருக்கோம். அந்த பதில்கள் வந்து பொதுமக்களிடத்துல விடுறோம், அவர்கள் வந்து தீர்மானிப்பார்கள். இந்த நிகழ்ச்சியில கொஞ்சம் முகம் சுளித்தாலும் நம்மளோட கோபித்துக் கொள்ளாமல் மறுபடியும் திரும்பவும் நம்மளுக்கு கேட்ட கேள்விகளை பதிலளித்து நம்ம வேலுச்சாமி அவரோட வேலுசாமியோட தனித்தன்மை அப்படிங்கிறது தெரியுது. ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் வேலுசாமி.
நன்றி, வணக்கம்.
அந்த MDMAங்கிறது கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கு மேல தூங்கிட்டு இருக்குது.